நிறைய பேருக்கு பைபிள் மேல வரக்கூடிய பயம் கூட தேவன் மேல இல்ல. பைபிளை தெரியாம மிதிச்சிட்டா அவ்வளவுதான், உலகமே இடிந்து போனது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் போய் விடுகிறார்கள். மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு, ஐயோ தெரியாம பைபிள்ல என் கால் பட்டு விட்டது, தேவன் ஏதாவது செய்து விடுவாரா? ஏப்பா நேத்து லஞ்சம் வாங்கும் போது அந்த பயம் வரவில்லை, பொய் புரட்ட பேசி கொண்டிருக்கும் போது அந்த பயம் வரவில்லை, மதுபானம் அருந்தும் போது பயம் வரவில்லை, சிகரெட் அடிக்கும் போது மாம்சம் பலவீனம் உள்ளது பிரதர் என்று சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் செய்து கொண்டு விட்டு பைபிள்ல லேசா காலுப்பட்ட உடனே ஒரு பயம் வருகிறது. திருவிருந்து ஒரு டைம் நான் எடுக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான் பயம் வருகிறது. இதுல எல்லாவற்றிலும் சடங்கு மையப்படுத்தப்படுகிறது. அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்களும் இதே தவறைத்தான் செய்தார். அவர்கள் பலி செலுத்துவதையும் மற்ற காரியங்களையும் பார்த்துவிட்டு மெய்யாய் தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தை விட்டு விட்டார்கள். இப்ப கூட பிரசங்க பீடம் அப்படிங்கிறது வசதிக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய வேற எதற்காகவும் அல்ல. அவர் உயரமான இடத்துல போய் நிக்கிறாரு, எல்லாருக்கும் தெரிகிறது, ஆகவே இது வசதியாக இருக்கிறது.